வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் இறந்தவர்கள் கனவுல வந்தால் எதை சொல்ல வராங்க, என்ன உணர்த்த வராங்க, எப்படி வந்தால் என்னென்ன நடக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். கனவு அப்படின்றது என்னன்னா, நம்ம அறியாமல் ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கோம்ல, அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் வர்றது தான் கனவு. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கனவு நம்ம நினைவுகள் தான் கனவாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கற்பனை வடிவம் தான், நம்ம நினச்சிட்டே தூங்குறோம், அதனால தான் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் எனக்கு கனவுல இது வந்தது, இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய நம்மளுக்கே தெரியும். நான் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நான் நேற்று இன்னைக்கு ஒரு செய்தி நடக்குது, இன்னைக்கு நான் இவங்களுக்கு மேரேஜ் ஆகிற மாதிரி நினச்சேன், இவங்க இறந்த மாதிரி நினச்சேன், அந்த மாதிரி அவங்க சொல்லி ஒரு கொஞ்ச நாள்லையோ இல்லை அடுத்த நாள்லையோ அது உண்மையாகவே நடந்திருக்கும். நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நடக்காத விஷயத்த முன்கூட்டியே சொல்லி அது நடக்கும்போது அது நம்மளுக்கு ஆச்சரியத்தை தான் கொடுக்கும். அப்போது இறந்தவங்க கனவுல வந்தால் நம்மளுக்கு எதை தான் உணர்த்த வராங்க அப்படின்றத நாம் பார்க்கலாம். இறந்தவர்கள் கனவுல வந்தால் நல்ல செய்தி வரும், நாம் இன்னும் நீண்ட காலம் வாழலாம் அப்படின்றத உணர்த்த வராங்க. இறந்தவங்க கனவுல நம்ம ஆசீர்வதிக்கிறத போல கனவு வந்தால் எல்லா விதமான நன்மையும் நம்மளுக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்தவர்கள் நம் கனவில் அழுவது போல கனவு கண்டால், அவங்க கஷ்டப்பட்டு அழுறாங்க, இறந்தவங்க கஷ்டப்பட்டு அழுறாங்கன்னா அது நம்ம கனவுல அப்படி வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு, நமக்கோ நம்ம சார்ந்தவங்களுக்கோ இல்லை நம்ம குடும்பத்துக்கோ நல்லதில்லை. ஏதாவது ஒன்று கெட்டது நடக்க போகுது, நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணலாம், இல்லை கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணி நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வரலாம். நம்ம கனவுல இறந்தவங்களோட பேசுவது போல கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? பேரும் புகழும் ஏற்படும் அப்படின்றது அர்த்தம். அவங்க நம்ம கூட கம்யூனிகேஷன் பண்ணாங்கன்னா பேரும் புகழும் நம்மளுக்கு சேரும். அப்புறம் இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் தூங்குவதை போல கனவு கண்டால் பெரிய கண்டத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்று பொருள். இறந்து போனவங்க வீட்டில் தூங்குறாங்க அப்படின்னு கனவு வந்துச்சுன்னா நம்ம அவங்க நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, உனக்கு ஒரு பெரிய கண்டம் வர்ற மாதிரி இருந்துச்சு, அதுலேருந்து உன்னை காப்பாற்றிட்டேன் அப்படின்றத உணர்த்த வராங்க.
சவப்பெட்டியை கனவில் கண்டால் நமக்கு நெருங்கியவர்கள் இறக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். அதாவது சவப்பெட்டியை நம்ம பார்த்தா யாராவது நம்மளுக்கு சொந்தக்காரங்க இல்லை நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வந்து இறக்க போகிறாங்க அப்படின்றத உணர்த்தும். இறந்தவர்கள் உங்களுடன் சாப்பிடுவது போல கனவு வந்தால் நற்புகழும் அதன் காரணமாக செல்வ செழிப்பும் ஏற்படும். நம்ம கூட சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். இறந்தவர்கள் உங்களிடம் பேசுவது போல கனவு வந்தால் இக்கட்டான நிலையில் உங்களுக்கு உதவ சில வருவார்கள் என்று பொருள். இறந்தவர்கள் வந்து நம்ம கூட பேசுறது போல கனவு வந்துச்சுன்னா வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்து நம்மளை வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்றது. நாமே இறந்தது மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது வந்து நம்மளோட ஆயுளை வந்து அதிகரிக்கும். இறந்து போன நம்ம தந்தை வந்து உங்கள் கனவுல வந்தாங்கன்னா உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்க ஒரு பிரச்சனையை வந்து வெற்றிகரமாக நல்லபடியாக வந்து நீங்கள் வந்து அதை வந்து முடிச்சிருவீங்க அப்படின்றது வந்து பொருள். இறந்து போன உங்கள் தாய் கனவுல வந்தால் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்க போகுது அப்படின்றது வந்து ஒரு பொருள். இறந்து போன ஒரு அம்மா வந்து இறந்து போனவங்களோட உங்கள் அம்மா வந்து கனவுல வந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து உங்கள் சொந்தத்தில் வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத அர்த்தம். நமக்கு வேண்டப்பட்ட யாராவது இறந்து விட்டது போல கனவு வந்தால் துன்பங்கள் வந்து விலக போகிறது என்ற அர்த்தம். நமக்கு வேண்டப்பட்டவங்க வந்து யாராவது இறந்துட்டாங்கன்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா துன்பம் வந்து நீங்க போகுது, விலக போகுது அப்படின்றது அர்த்தம். இறந்து போனவர்களை தூக்கி செல்வது, அதாவது இறந்து போனவங்க யாராக இருந்தாலும் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரோ ஒருத்தரை வந்து செத்துட்டாங்க, அவங்கள வந்து நீங்கள் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அதுக்கு மேலே நல்லது நடக்கும். அந்த கனவு வந்த அப்புறம் நல்லது நடக்கும். இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டால் எல்லா விதமான நன்மையும் ஏற்படும். இறந்து போன தாய் மற்றும் தந்தையை கனவில் கண்டால் கனவு கண்டவருக்கு வர இருக்கும் ஆபத்தை சுட்டிக்காட்டி எச்சரிக்க வந்தார்கள். இறந்து போன அப்பா அம்மா வந்து கனவில் வந்தாங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, நீ வந்து எச்சரிக்கையாக இரு அப்படின்றத வந்து உணர்த்த வராங்க. இது போல் உங்களுக்கு என்ன மாதிரியான கனவு வந்தது, அதனால் அந்த கனவு வந்த அப்புறம் என்ன நடந்துச்சு, நல்லது நடந்துச்சா இல்லை கெட்டது நடந்துச்சா அப்படின்றத வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.